கையில நல்ல கையில பொன்னுவள்ளி கைலாசத்தில் யாரெல்லாம் ஆண்டுவார் பார்வதியும் பகவான் ஐயனை பச்சம்மாள்
தென்காசி வட்டாரத்துடைய பிரத்யேகமான கலை வடிவங்களில் ரொம்ப முக்கியமான இடம் கணியன் கூத்துக்கு இருக்குது. இந்த கணியன் கூத்தை கணியர்கள்ங்கிற பழங்குடி மக்கள் தான் ஆடுறாங்க. இந்த கலைஞர்கள் தென்காசிலையும் தென்காசி பக்கத்தில் இருக்கிற மேலகரத்திலும் தான் பெரும்பாலும் இருக்காங்க.
இருக்கின்ற காலம் பதினான்கு உலகம் பதினான்கு உலகத்துக்கு என்ன உண்ணாத மனுக்களை ஐம்பத்தி நான்கு லட்சம் ஜீவங்களை படைத்து இதை படைப்பதற்கு ஒருவன், கட்டி காத்து வருவதற்கு ஒருவன், இதை ஆக்கவும் அழிக்கவும் ஒருவன்.
பாணன், பறையன், கடம்பன், துடியன் என்று இன்னான்கு அல்லது குடியும் அல்ல என்று சங்க இலக்கியம் தொல்வளங்குடிகளாக நான்கு குடிகளை பட்டியலிடுகிறது. கணியர்களும் அதைப் போலவே ஒரு பழங்குடி என்று நான் கருதுகிறேன். கணியர்கள் கணித்து சொல்பவர்கள், அஸ்ட்ராலஜி சார்ந்தவர்கள். இவர்கள் பெரும்பாலும் பெண் தெய்வத்தினுடைய பூசாரிகளாக இருந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் நிறைய பேர் பெண்களைப் போலவே அள்ளி முடிந்த தலைமுடியை அள்ளி முடிந்த தோற்றமுடையவர்களாக இருப்பார்கள். இந்த பெண் தெய்வத்துக்கு கொடுக்கிற இரத்த பலியிலே தன்னுடைய கையை அறுத்து அந்த இரத்தத்திலும் ரெண்டு சொட்டு விடுவார்கள். தன்னைத்தானே நரபலி கொடுத்து கொள்ளுகிறவர்களாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது அடையாளம். கணியன் ரத்தம் கொடுத்த பிறகுதான் அந்த பூசை நிறைவு பெறும். Kaniyan koothu என்பது போர் செய்ய போகிற தெய்வத்துக்கு வழி அனுப்புகிற பாடல்களின் மூலமாக அவன் வழி அனுப்புகிறான்.
அதனால் இங்கே இருக்கும் கனியான் திருநெல்வேலி மாவட்டத்திலே தென்காசி, தச்சநல்லூர், ஸ்ரீவைகுண்டம், பழையப்பேட்டை இதில் வந்து எங்கள் கனியான் கூத்துடைய ஆரம்ப விழா நடந்து கொண்டு இருக்கிறது. இதில் வந்து மொத்தத்திலே எங்கள் ஆள் தெளித்து பார்த்து எடுத்தால் ஒரு நூற்றம்பது பேர் தான் அந்த கல்யாண கூத்து கலையை நடத்தி வருகிறார்கள். இது வந்து எங்கள் கோயில் கொடை விழா திருவிழா தவிர வேறு எந்த இதுக்குமே நாங்கள் போயிட மாட்டோம். அதாவது எங்களுக்கு தொழில் வந்து ஆறு மாதம், ஆறு மாதம் தொழில் நடக்கும். ஆறு மாதம் சும்மா தான் இருப்போம் வீட்டில். எங்கள் தொழில் அப்பப்போ வந்து அந்த கோயில் திருவிழா வந்து தான் அந்த கனியான் கூத்து நடக்கிறது. இந்த காளியாட்டு கனியான் கூத்துன்னா ரெண்டு பெண் வேஷம் கட்டி ஆடுவார்கள். ரெண்டு பேரும் உச்சம் வந்து அடிப்பார்கள். ஒருத்தர் பாடுவார்கள், பின்னால் ஒருத்தர் தாளம் போடுவார், ஒருத்தர் பக்கப்பாட்டு பாடுவார். ஏன்னா மொத்தத்திலே ஏழு பேர் தான் செட்டுங்கிற தோரணையில் இருக்கும்.
நாங்கள் அங்கே போகும்போதே அவங்க மேக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள்ட்ட இருந்த மேக்கப் கிட்ட வந்து ஒரு சின்ன ஒரு பர்சுக்குள்ளே போட்டு அடைக்கிற அளவுக்கு.